டார்க் க்ரீனுக்கும் இந்த டார்க் பிங்க்குக்கும் கண் அப்படியே கூல் அவ்வளோ பார்க்க இருக்க. ரெண்டு ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய ரோஸ் இருக்குது, நிறைய எனக்கு பறிக்கிறதுக்கு தான் டைமே இல்லை. நம்ம ஃபோல்டிங் ஆயில் சப்பாத்தி இவ்வளோ பந்து மாதிரி இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. அதில் கொஞ்சோண்டு அரைச்ச வேர்க்கடலை பொடி. Friends, back to Bhavani lifestyle. மணி வந்து நைட்டில் பன்னெண்டே முக்கால். இது என்ன துணி போட்டு வேர்க்கடலை வடிக்கிறேன்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். இது காலையில் டிஃபனுக்காக நைட்லேயே எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். காலையில எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு சமையல் வேலை பண்ணிவிட்டு மோப் போட்டு பெருக்கி பூஜை பண்ணி குளிச்சுட்டு சமையல் பண்ணி பிறகு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் நைட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட்டில் ரெடி பண்ணி வச்சிடுறேன். விடிகிற மாதிரி இருக்குது, உடனே அது வந்து பத்து பத்தரை ஆயிடுது. அதனால் பாதி நம்ம நைட்டில் பார்த்து வச்சுட்டோன்னா நைட்டில் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து இப்போ பொடி பண்ணி வச்சுருவேன். அவசர அவசரத்தில் உருளைக்கிழங்கு வேகறதுக்கும் டைம் ஆகுது. நைட்லலாம் சாப்பிட்டாச்சு, போல் பாத்திரத்தை கழுவணும். நம்ம நைட்டில் எல்லாம் கிச்சன் வேலை முடிஞ்சிட்டு நான் காலை நேரம் ஈஸியாக இருக்கும். இப்போ மணி ஒன்று, நைட்டு ஒன்று. அங்கும் நல்லா வெந்துட்டு பாத்திரம் பொ பிடிச்சாச்சு, பாத்திரமும் கழுவியாச்சு. செஞ்சுட்டு வச்சு படுத்தாலுமே காலையில் நேரம் போல் தெரியறதில்ல. நல்லா ஆறிட்டு போனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். காலையில் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நைட்லேயே இப்போ க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ கூரை கீரை நல்லா சூப்பராக கட் பண்ணியாச்சு. ஒரு கவரில் கட்டி வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வெங்காயம் கூட உரிக்கிற டைம் இல்லை, அதனால் வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். இல்லை மணி ஒன்றரை, பார்த்துக்கங்க வெளியே இருட்டாக இருக்குது. வாங்க தூங்க போகலாமா? காலையில் பார்க்குறேன்.
வெரி குட் மார்னிங். இப்போ நம்ம எழுந்தாச்சு, காக்கா புறா எல்லாம் வந்தாச்சு, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. சண்டை போட்டு போட்டி போட்டு அவங்க சாப்பிட்றாங்க. ஓவர் நைட்டு ஊறினாலும் நம்ம ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக நல்லா பாஞ்சியாக ஆயிட்டு இது நல்லா கட்டி பிடிச்சிருக்கு. லேசாக உதிர்த்து விட்டுறலாம். ஜீரகம், மிளகா, கருவேப்பிலை. சாபுதானா கிச்சடிக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது. அதனால் பச்சை மிளகா நான் சேர்க்கவே மாட்டேன் எப்போவுமே. சாரி, வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இதில் எல்லா டிஷ்ஷுக்குமே வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் வரும். ஆனால் இதுக்கு மட்டும் வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சூப்பராக நம்ம டீயும் ரெடி ஆகிட்டு. சுவைக்கேற்ற உப்பு, ஒரு ஸ்பூன் சீனி. சீனி உப்பு போட்டு செஞ்ச இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஜவ்வரிசி கொஞ்சமாக வேர்க்கடலை நம்ம வ அரைச்சி பொடிச்சு வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம எந்த அளவு வேர்க்கடலை பொடி சேர்க்குறோமோ அந்த அளவு டேஸ்ட்டாக வரும். அப்புறம் நம்ம சாபுதானா கிச்சடி ரெடி. வாங்க சாபுதானா கிச்சடி சாப்பிட்லாம். நம்ம கீரை கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணிடலாம்.
குறையா இருக்கனால வெங்காயம் அதிகமாக போட்டேன்.
அவசர சமையலுக்கு சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு. இந்த வெங்காயம் நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். மஞ்சத்தூள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு கீரையை போட்டுடலாம். இதே கீரை வந்து வேகறதுக்கு நல்லாவே டைம் எடுக்கும். நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணால் நல்லாவே சீக்கிரம் குக் ஆகிரும். கேஸை கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இந்த இடத்துல ஜாடா ஆயில் வாலா சப்பாத்தி. இது வந்து நாலாக மடித்து போட்டு ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாது, மெத்து மெத்துன்னு வரணும். அந்த மாதிரி சப்பாத்தி பண்ணுறேன். இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு இதில் கொஞ்சோண்டு அரைச்ச வேர்க்கடலை பொடி. அதான் நம்ம அவசர சமையலில் நேற்று நைட்லேயே நம்ம பாதி வேலை ப்ரொசீஜர் செஞ்சு வச்சனால இப்போ காலையில் டக்குன்னு நம்ம சமையலும் முடிஞ்சிட்டு. இன்றைக்கி செஞ்ச ரெண்டு சமையலுக்குமே கண்டிப்பாக வந்து வேர்க்கடலை போடணும். சாபுதானா கிச்சடிக்கு வேர்க்கடலை வேணும். அதே மாதிரி நம்ம மேத்தி சப்ஜிக்கு வேர்க்கடலை வேணும். சிலவங்களுக்கு அந்த கசப்பு தன்மை பிடிக்காது பார்த்தீங்களா. வேர்க்கடலை போட்டோன்னா அந்த டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும், அடித்தூளாக இருக்கும். ரெடி. இப்போ ஜாடா ரொட்டியும் போட்டோன்னே இதாகிட்டு இந்த சப்பாத்தி பண்ணும்போது துணியால் அமுக்கலாம் கூடாது. கொஞ்சம் நல்லாவே ஆயில் போட்டு நல்லா நாலு பக்கமும் ரோஸ்ட் பண்ணணும். அப்படியே பந்து மாதிரி உருண்டு வரும், அவ்வளோ சூப்பராக வரும், க்ரன்ச்சியாக வரும். இந்த சப்பாத்தி நீங்கள் அவசரத்தில் பண்ணும் போத நாலாக உருட்டி அது லேசாக உள்ள ஆயில் அப்ளை பண்ணி சும்மா நம்ம தேய்ச்சி போட்டாலே இதுக்கு ஷேப்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஆயில் போட்டால் நம்ம சப்பாத்தி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, நம்ம ஃபோல்டிங் ஆயில் சப்பாத்தி இவ்வளோ பந்து மாதிரி இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப ஜாடாக சாஃப்டான ஆயில் சப்பாத்தி ரெடி. சமையல் சீக்கிரமாக முடிஞ்சனால ஒரு கப்பு நிறைய டீ எடுத்து நம்ம பசங்க கூட உட்காந்து நம்ம டீ குடிக்க ரிலாக்ஸாக குடிக்கலாம். வாங்க டீ குடிக்க, சியர்ஸ். டார்க் க்ரீனுக்கும் இந்த டார்க் பிங்க்குக்கும் கண் அப்படியே கூல் இவ்வளோ பார்க்க இருக்க. ரெண்டு ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய ரோஸ் இருக்குது, நிறைய எனக்கு பறிக்கிறதுக்கு தான் டைமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான முறையில் நைட்லேயே நம்ம பாதி வேலை செஞ்சால் டக்குன்னு சமையலும் முடிச்சாச்சு. நம்ம செடி கூடயும் கொஞ்சம் வெண் விளாண்டாச்சு, டீயும் குடித்தாச்சு. இந்த பதிவு எங்கேயாவது உங்களுக்கு அவசர நேரத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்கு பாதி வேலை நைட்டில் முடிச்சுட்டா காலை டக்குன்னு நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு புறப்பட்டுடலாம். இதோ நானும் இப்போ வேலைக்கு புறப்பட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை என் வீடியோ இதற்கு பொறுமையாக பார்த்ததுக்கு thank you very so much. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.